ஹரி ஓம். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். அன்பான மக்களே, நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். அடியேன் உங்கள் ரவி யோகரத்னா. இன்று நம்ம ஒரு அற்புதமான காணொலியில் போக போகிறோம். அதாவது வந்து பால், பாலில் உள்ள சத்துக்கள் எப்படியெல்லாம் நம்ம உடம்புக்கு அது தேவைப்படுது அப்படின்றது தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். பால், தாய்ப்பால், மாட்டுப்பால், அதாவது பசும்பால், எருமைப்பால், வெள்ளாட்டுப்பால், கழுதைப்பால், இதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து இன்று வந்து இருபத்தி ஐந்தாம் இருபத்தி ஐந்தாம் தேதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று கிறிஸ்மஸ் தினம். அதனால் அனைவருக்கும் கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் சந்தோஷமா வந்து இருங்க. இந்த கிறிஸ்மஸ் பண்டிகையில வந்து அனைவருக்கும் எல்லோரும் கிடை எல்லாம் கிடைக்கட்டும். எல்லோரும் வந்து நல்லா சந்தோஷமா ஜாலியா கொண்டாடுங்க கிறிஸ்மஸை, சரிங்களா? இப்போ வந்து அடியனை பற்றி ஒரு முன்னுரை, அதற்கு பிறகு நம்ம பால் சம்பந்த விஷயத்துக்கு உள்ள போயிடுவோம். கடந்த எபிசோட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா சில மூலிகைகள், பழங்கள், வகைகள் அதை பத்தி எல்லாம் போட்டிருக்கோம். இன்னைக்கு வந்து பாலை பத்தி போக போறோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அடியன் பேர் வந்து ரவி யோகரத்னா, யோக சிரோமணி, யோக வல்லபா, யுவஸ்ரீ. அடியன் வந்து யோகா ஆசிரியர். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு முதல் இந்தியாவில் பல மாநிலங்களில் யோகாவை பரப்பி கொண்டே இருக்கின்றேன். அது மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா Australia, Japan, Switzerland, Italy, France, Belgium, Holland போன்ற நாடுகளிலும் சென்று யோகாவை பரப்பியுள்ளேன். மட்டும் பார்த்தீங்கன்னா அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே சென்னையில் யாருக்காவது யோகா கிளாஸ் தேவைன்னா உடனே என்னுடைய கைபேசி எண்ணுக்கு கால் பண்ணுங்க. Nine eight four zero one zero four five two six. நேரடியாக அடியனே வந்து உங்கள் வீட்லேயே வந்து கிளாஸ் எடுத்துருவேன். ஆஃபீஸ்னா ஆஃபீஸில் எடுத்துருவேன், கம்பெனினா கம்பெனி, அடுத்து எல்லா இடத்துலையும் எடுத்துருவேன். ப்ளஸ் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை நூறு வயசுக்கு மேலே இருந்தாலும் சரி எல்லாருக்கும் வந்து நம்ம கிளாஸ் உண்டு. ஸ்பெஷல் சில்ட்ரன் சொல்லுவோம், ஆட்டிசம் போன்ற பிரச்சனைகளில் இருக்கிற குழந்தைகளுக்கும் வந்து கிளாஸஸ் இருக்குது. கால் பண்ணுங்க, அடியன் டைரெக்டாக வந்து கிளாஸ் எடுப்பேன், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அடியன் வந்து உலக அமைதி காப்பாளர், வேர்ல்டு பீஸ் மேக்கர். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து முதல் சுமார் மூன்று லட்சம் கிலோமீட்டருக்கு அதிகமாக சைக்கிள்லையும் ஆறு லட்சம் கிலோமீட்டருக்கு அதிகமாக வந்து இருசக்கர வாகனம் மோட்டார் சைக்கிள்லையும் வந்து பயணித்து உள்ளேன் உலக அமைதிக்காக. போரில்லா உலகம், அணு ஆயுதம் கூடாது, குழந்தை குழந்தை தொழிலாளர் இல்லாத நாடு, உலகம் வெப்பமயமாகாம இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம், மருத்துவம், சுகாதாரம், ஏழ்மை உழைப்பு போன்றவையெல்லாம் எடுத்து தான் தாங்கி தான் வந்து இந்த பயணம், உலக அமைதி பயணமே. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை வர மகா கும்பமேளாவுக்கு வந்து அடியன் வந்து சென்னையிலிருந்து மோட்டார் பைக்லேயே நேராக மகா கும்பமேளாவுக்கு போயிட்டு ஐந்தாயிரத்தி நூறு கிலோமீட்டர் பத்து மாநிலங்களில் சென்று வந்துள்ளேன். அப்படி போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த திரிவேணி சங்கம், இந்த தீர்த்தத்தை அங்கேருந்து பிரயாகராஜ் அந்த நதியிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை வந்து எல்லோருக்கும் எடுத்துகிட்டு வந்து கொடுக்க முடியாது இல்லைங்களா? அதனால வந்து எல்லோருக்கும் இதை தெளிச்ச மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இது எல்லோருக்கும், ஓகேங்களா? நீங்கள் நினைச்ச காரியம் எல்லாமே நடக்க வேண்டும், சரிங்களா? நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். நன்றி. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து நம்மளுடைய முருகவேல் இருக்கு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, பழனி முருகனுக்கு அரோகரா, கந்த கோட்டம் முருகனுக்கு அரோகரா. நீங்க எப்படி வேணாலும் சொல்லலாம், சொல்லிங்களா? இந்த முருகவேல் வந்து உங்களை நல்லபடியாக வாழ்க்கையில வழி நடத்தும். நீங்க நினைத்த காரியங்கள் எல்லாம் நடக்க இந்த முருகவேல் வந்து உங்களுக்கு உறுதுணையா இருக்கும். பயமின்றி நோயின்றி வாழலாம், சரிங்களா? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இப்பொழுது வந்து நாம் நேரடியாக பால் உடைய பகுதி உள்ள போவோம். பால் பூமியில் வசிக்கும் மானுடர்களுக்காக அமுதம் கிடைக்க வாய்ப்பில்லை என்றாலும் அதற்கு பதிலாக அவர்களுக்கு வாய்த்திருப்பது பால் என்கின்றன வேதங்கள். இதில் பிரதானமானது மாட்டுப்பால் என்றாலும் பிறந்த குழந்தைகளுக்கு தாய்ப்பால் அவசியம். ஏதோ காரணத்தால் குழந்தைக்கு தாய்ப்பால் கிடைக்காமல் போனால் அதற்கு மாற்று பசும்பால் தான் கிட்டத்தட்ட தாய்ப்பாலுக்கு இணையான குணங்களாகும். குணங்களும் தாய்ப்பாலுக்கு கிட்டத்தட்ட. இப்போ தாய்ப்பால் சில குழந்தைங்களுக்கு வந்து பால் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கலாம். அப்போ ஏதோ காரணத்தால் குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கிடைக்காமல் போனால் அதற்கு மாற்று பசும்பால் தான். கிட்டத்தட்ட தாய்ப்பாலுக்கு இணையான குணங்களும் குழந்தைகளுக்கு ஊட்டு ஊட்டம் கொடுத்து வளர்க்கும் தன்மையும் பசும்பாலில் மட்டும்தான் இருக்கிறது. ஆக ஏதோ ஒரு காரணத்துல பால் கொடுக்க முடியலனாலும் தாய்மார்கள் பசும்பாலை வந்து நீங்க தேர்ந்தெடுக்கலாம். இப்போ வந்து மாட்டுப்பால் என்ற தலைப்பு உள்ள போலாம். மாட்டுப்பால் என்றால் பசும்பாலா, எருமைப்பாலா அல்லது இரண்டும் கலந்ததா? எதுவுமே தெரியாது. பாக்கெட் பாலா என சந்தேகத்துடனே சாப்பிட வேண்டியுள்ளது. நம்ம பாக்கெட் பாலில் பசும்பால் இருக்கா, எரும்பால் இருக்கா அப்படின்றது, எருமைப்பால் இருக்கான்றது தெரியாம நம்ம சந்தேகத்துடனே நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். இப்போ வந்து பசும்பால், பசும்பாலை பத்தி நம்ம பா- பார்ப்போம்.
பசும்பால் இயல்பையா இயல்பாகவே இனிப்பானது, குளிர்ச்சி தரும். அதே சமயம் அது அவ்வளவு எது எளிதில் ஜீரணமாகாது. ஆனால் குடித்த உடனே புத்துணர்ச்சி தரத்தக்கது. உடல் பலம், மூளை பலம் இரண்டையும் தருவது. சோர்வாக இருப்பவர்களுக்கும் தலை சுற்றல் உள்ளவர்களுக்கும் மலச்சிக்கல், நீர் சுருக்கு போன்றவற்றால் அவதிப்படுபவர்களுக்கும் இரத்த கசிவு நோய் உள்ளவர்களுக்கும் பசும்பாலே நல்ல மருந்து. பாருங்க, பசும்பால் வந்து நல்ல மருந்து. ஸோ உங்க சோர்வெல்லாம் நீக்கிடும் அது, சரிங்களா? இப்போ வந்து பசும்பாலை பத்தி பார்ப்போம், எருமைப்பாலை பத்தி பார்ப்போம். பசும்பாலை விட குளிர்ச்சியானது, நிறைய கொழுப்பு சத்து கொண்டது. பசி அதிகம் எடுப்பவர்கள் இதை சாப்பிடலாம். இதுவும் ஜீரணமாக தாமதமாகும். செரிமான கோளாறு உள்ளவர்கள் இதை தவிர்ப்பது நல்லது. இப்போ வந்து நம்ம ஆட்டுப்பால் உள்ள போவோம். இருமல், மூச்சு திணறல் போன்ற சுவாச பிரச்சனைகளுக்கு ஆட்டுப்பால் நல்லது. இரண்டாவதாக, பாலூட்டும் தாய்மார்களை தாய்மார்கள் இதை சாப்பிட்டால் அதிக பால் சுரக்கும். மூன்றாவதாக, உடல் பருமனாதல், மாதவிடாய் சீராக இல்லாத நிலைமை, குழந்தை செல்வம் பெற முடியாத நிலை போன்றவை ஏற்பட்டு பெரும்பாலான பெண்கள் வேதனைப்படுகிறார்கள். இவற்றை போக்க வல்லது வெள்ளாட்டுப்பால். ஆட்டுப்பால்லையே வெள்ளாட்டுப்பால். நான்காவதாக, இரத்த குழாய்கள் சுருங்குவது தவிர்க்கப்படுவதால் இரத்த அழுத்த நோய் வராமல் தடுப்பதுடன் பித்த பையில் கற்கள் ஏற்படுவதையும் வெள்ளாட்டுப்பால் தடுக்கிறது. ஐந்தாவதாக, வெள்ளாட்டுப்பாலில் உள்ள சில சத்துக்கள் புற்றுநோய் மற்றும் குடல் புண்கள் ஏற்படுவதையும் தடுக்கிறது. இருத இருதய நோய் உள்ளவர்களுக்கு சிறந்த உணவாகும். பாருங்க, ஆட்டுப்பாலில் இவ்வளோ விஷயம் இருக்கு. புற்றுநோயை தடுக்குதான், இருதய நோய் உள்ளவங்களாம் ரொம்ப நல்லது சொல்றாங்க. அதனால நீங்க கிராமப்புறங்களை இப்போ நகரத்துல ஆட்டுப்பால் எங்க கிடைக்குதுன்னு தெரியாது. நீங்க நீங்க கிராமப்புறத்துல எல்லாம் போகும்போது ஏதோ ஒரு வாய்ப்பு இருந்ததுன்னா ஆட்டுப்பாலை கேட்டு வாங்கி குடிங்க, சரிங்களா?
அடுத்து கழுதை பால், அதுக்கு போவோம். ஒன்று, உடலுக்கு ரொம்ப சூடு உண்டு பண்ணும், உடல் துர்நாற்றம் போக்கும். இரண்டாவதாக வாத தொந்தரவுகளுக்கு இது மருந்தாய் பயன்படுகிறது. மூன்றாவதாக கக்குவான் இருமலுக்கு மிகச் சிறந்த சிகிச்சை கழுதைப்பால் அருந்துவதுதான். நான்காவதாக உடலுக்கு அழகும் பொலிவும் கிடைக்கும். பாருங்க, கழுதைப்பால்ல இவ்வளவு விஷயம் இருக்கு. அடுத்து பசும்பாலை கறந்த சூட்டில் அப்படியே குடிப்பது நல்லது. அது சுலபமாக ஜீரணமாகிவிடும். கறந்த சூடு ஆறிய பிறகு அந்த பால் கடினமானதாகிவிடும். அதன் பின் அப்படியே குடித்தால் செரிக்காது. அது மட்டுமின்றி மார்பில் கோழை சேர்ந்து சளி தொந்தரவு வரும். எனவே அதன் பின் கொதிக்க வைத்து அருந்துவதே நல்லது. பாருங்க, பசும்பாலை அப்படியே கறந்த சூட்டில் நீங்கள் குடிச்சிங்கன்னா ஒன்றும் பண்ணாது. ஆனால் அதை அப்படியே கொஞ்ச நேரம் வச்சிங்கன்னா அது கடினமாக ஒரு மாதிரி திக்னஸ் ஆகிடுமா. ஸோ அப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா காய்ச்சி நம்ம குடிக்கலாம். பால் சாப்பிட்ட பிறகு புளிப்பான பழங்கள் எதுவும் சாப்பிடக்கூடாது. இரவில் இட்லி, புளிப்பான சாம்பார் என டிஃபன் சாப்பிட்ட பிறகு உடனே பால் சாப்பிடுவதும் ஆபத்தான பழக்கம். முன்பெல்லாம் பால் சாப்பிட்டால் செரிக்காது என்ற ஒரே பிரச்சனை மட்டும்தான் இருந்தது. இப்போது பால் அலர்ஜி என்ற புது பிரச்சனையும் சேர்ந்து கொண்டு விட்டது. பசு மனசு நிறைந்து கொடுக்கும் பால்தான் அருமருந்து. இப்போது ஹார்மோன் ஊசிகளை எல்லாம் போட்டு பசுவின் மடியிலிருந்து பாலை உறிஞ்சி அடிக்கிறார்கள். பாவங்க இந்த பசு. பசுவை தெய்வமாக நாம் கருதுகிறோம். பால் என்ற அமுதத்தை அது தருவதால் அதற்கு நன்றி கடனாக பொங்கல் படையல் என பசுவுக்கு தருகிறோம். புதியதாக வீடு கட்டினால் அதற்குள் முதலில் நுழைந்தால்தான் செல்வம் பெருகும் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. தவிர வீடு புது குடித்தனம் போனால் முதலில் பால் காய்ச்சுவது மரபு. இந்த மரபுகளை மட்டுமே காப்பாற்றி வரும் நாம் பசுவையோ பாலின் மருத்துவ குணத்தையோ காப்பாற்ற தவறிவிட்டோம்.
இது கேட்கும் போது தான் ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குங்க. அதனால மாடு வச்சிருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு அன்பான வேண்டுகோள், தயவு செய்து எதுவும் தவறா நினைக்காதீங்க, சரிங்களா? இப்போ நம்ம மனிதர்கள் இப்போ நம்ம மனிதர்கள் வீட்டில் குழந்தை பிறந்ததுன்னா நம்ம வந்து அம்மா தாய்ப்பால் தான் வந்து கொடுக்குறாங்க, சரிங்களா? அதே மாதிரி மாடு முதலில் தன் கன்றுக்கு தேவையான பாலெல்லாம் வந்து கொடுக்கணும். ஸோ கண்ணுக்குட்டியை வந்து நம்ம அடிக்க தேவையில்லை, உதைக்க தேவையில்லை. ஏன்னா சில இடத்துலலாம் அதெல்லாம் கொடுமைலாம் நடக்குது, அதெல்லாம் காலங்காலமாக பார்த்துட்டு தான் இருக்கும். அதனால கன்று குட்டிக்கும் வந்து பால் கொடுக்கணும். பிறகு நமக்கும் வந்து பால் தேவைப்படுது இல்லைங்களா? அது நம்ம ஒன்றும் தவிர்க்க முடியாதது அது இப்போ. அதனால வந்து பால் வந்து அதால எவ்வளோ முடியுமோ, நம்ம எவ்வளோ உணவு கொடுக்குறோமோ அந்த உணவுக்கு ஏற்றாற்போல் பசு வந்து மாடு, ஆடு, கழுதை எதுவாக இருந்தாலும் நம்ம அதோடைய உடம்புக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோதான் அந்த பால் கொடுக்கும். நமக்கு விற்பனை, நம்மளுக்கு வியாபாரம் ஆகணுன்ற காரணத்தினால அந்த பசுவுக்கு வந்து ஊசியை வேற குத்தி அதுல இருந்து நம்ம பால் எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ரொம்ப பெரிய பாவம். பாவம்ன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் அது எவ்வளவு வேதனைப்படும், அது உடம்புல இருக்கிற ஹார்மோன் எவ்வளவு பிரச்சனை ஆகும் அதுக்கு, அந்த மாட்டுக்கு. கொஞ்சமாச்சும் கொஞ்சம் யோசனை பண்ணுங்க தயவு செய்து. உங்கள் இரு பாதங்களையும், மாடு வச்சிருக்கவங்க இரு பாதங்களையும் தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்கின்றேன். ஸோ இந்த ஊசிலாம் போட்டு கொடுக்க வேணாம். அப்படி நமக்கு அந்த பணம் தேவையில்லைங்க, அதோட நம்ம வேற ஒரு வியாபாரம் கூட பண்ணிட்டு போகலாம். இல்லைன்னா இந்த பசு எவ்வளோ, இந்த மாடு எவ்வளோ நம்மளுக்கு பால் கொடுக்குதோ அது போதும், அதுல வர வருமானமே போதுமானது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வியாபாரம் பண்ணி பாருங்க. நீங்க வாழ்க்கையில ரொம்ப நல்லா இருப்பீங்க. எந்த பாவமும் பண்ணாதீங்க தயவு செய்து. அது இல்லாம பாத்தீங்கன்னா இப்ப கிராமத்துல எல்லாம் வந்து மாடுகள் அங்கங்க புல்லெல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்கு. இங்க ந இந்த நகரம் சிட்டியில பாத்தீங்கன்னா அதுங்களுக்கு வந்து போதுமான இடங்கள் இல்லை. அரசு தான் வந்து இந்த மாடுகளுக்கு தேவையான பெரிய இடங்களை இந்த மாடு வச்சிருக்கு, காலகாலமா வச்சிருக்காங்க. அவங்க அந்த அந்த தொழிலை விட முடியாது. அதனால அவங்களுக்கு பெரிய இடங்களை கொடுத்து அதுல மாடுங்களை கட்டி கட்டி வைக்கிறதுக்கும், மாடு கொஞ்சம் மேயறதுக்கும் நல்லா அந்த மேய்ச்சல் வந்து மாடுக்கு கால்நடை இல்லையா, அந்த மேய்ச்சல் வந்து அதுக்கு தேவைப்படுது. அந்த மாதிரி கொடுத்து கொஞ்சம் மானிய விலையில அந்த மாடுங்களுக்கு உண்டான உணவுகள் அதெல்லாம் கொடுத்து பண்ணாங்கன்னா நல்லா ஒரு அரசுக்கும் வந்து நல்ல ஒரு புண்ணியமா போகும். அரசு யார்? நம்ம மக்கள் தானே. அதனால எல்லோருக்கும் கொஞ்சம் புண்ணியமா போகும். ஏன்னா அந்த மாடுங்களும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாடு மேய்ச்சலுக்கு அப்படியே போ போகணுன்னும் போது இந்த மாடு வச்சிருக்கவங்களும் கொஞ்சம் அப்படியே அவுத்து விடுவாங்க. அது அப்படியே மார்க்கெட் பக்கம்லாம் அப்படியே போகும்போது அங்க இருக்கிற பழம் காய்கறிலாம் அதுக்கு தான் சொல்லிட்டு அது நினைக்குது. அது அப்படியே போகும்போது அந்த கடை வச்சிருக்கவங்களும் கட்டையால அந்த மாட்டை அடிக்கிறாங்க. அதை நீங்க நிறைய பேர் கண் கூட பார்க்கலாம். மாட்டை அடிக்கும் போது அந்த மாடு வந்து வலியோட இருக்கும். அது நம்மளுக்கு ஒரு கட்டையால எடுத்து அடிச்சா நம்மளுக்கு எப்படி இருக்கும், வலிக்கும் இல்லைங்களா? அதே மாதிரிதான் அந்த மாட்டுக்கும் வந்து வலி அதிகமா இருக்கும். இவ்வளவு வலியையும் பொறுத்துக்கிட்டு காலையில மாலையில நமக்கு பாலும் கொடுக்குது.
நம்ம பால், டீ இதெல்லாம் நம்ம குடிக்கும் போது நம்ம ஒரு நொடி வந்து இதெல்லாம் வந்து நம்ம யோசிச்சு சிந்திச்சு பார்க்கணும். இது எந்த அளவுக்குலாம் அடி வாங்கி உத வாங்கி ஊசியெல்லாம் போட்டு அது வலி எடுத்து இந்த பாலை கொடுத்து நம்ம அதில் டீயை வேற குடிக்கணும். ஸோ ரொம்ப மனசு கஷ்டமாக தான் இருக்குது. அது அப்படியே கொஞ்சம் மாறும் தான் நினைக்கிறேன். நம்ம எல்லாருமே ஒன்றா கூட்டு பிரார்த்தனை மாதிரி எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நம்ம அதை வந்து அந்த மாடு அடி வாங்கக்கூடாது, தேவையில்லாமல் இந்த ஊசியெல்லாம் அது வாங்கக்கூடாது அப்படின்றத நம்ம வேண்டிப்போம் இந்த தருணத்தில். ஓம் நமச்சிவாய, ஹரி ஓம், திரிவேலுமுருகனுக்கு அரோகரா. ப்ளீஸ் நம்ம எல்லாரும் இந்த வீடியோ, இந்த காணொலியை நீங்கள் முழுசாக பார்க்கும்போது கடைசியாக இது வந்து எனக்கு திடீர்னு தோணுச்சு இதை பேசணும்னு. நான் முன்னாடி ப படித்தது வந்து ஒரு புத்தகத்தை வச்சு அதில் இருக்கிற குறிப்பை உங்களுக்கு படித்தேன். ஆனால் இப்போ மனசில் படுறத நான் அப்படியே நான் சொல்கிறேன். நீங்களும் வந்து அந்த ஒரு நல்ல அதிர்வு, நல்ல வைப்ரேஷனை வந்து அந்த மாடுகளுக்கும் மாடு வைத்திருக்கிறவர்களுக்கும் அரசுக்கும் இந்த ஒரு நல்ல அதிர்வு, நல்ல வைப்ரேஷனை நீங்கள் அனுப்புங்க. இந்த கூட்டு பிரார்த்தனையினால அந்த மாடுகள்லாம் காப்பாற்றப்படும். அது இல்லாமல் அந்த ஹார்மோன் உள்ள அந்த பால், அந்த ஊசி குத்தி அதில் வந்து வச்சுங்களேன் பால், அந்த பால் நம்ம குடிக்கிறோம்ல, இந்த மாடு வச்சிருக்கவங்களே கூட எங்கேயா டீ கடையில் போய் டீ குடிப்பாங்கல்ல. இப்போ அந்த ஹார்மோன் அதோட கெமிக்கல்ஸ் அந்த மாடோட உடம்புல போய் தான் அந்த பால் வந்திருக்கு. அந்த பால் நம்ம குடிக்கும் போது நம்மளுக்கும் வந்து ஏகப்பட்ட ப்ராப்ளம், நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் ஏகப்பட்ட ப்ராப்ளம் வரும். இந்த ஹார்மோன் ப்ராப்ளம்ஸ்லாம் நிறைய வரும். அது இல்லாமல் ஏன் கேன்சர் போன்றவற்றையெல்லாம் கூட வரும். ஏன்னா இது வந்து பால் அப்படியே உரு மாறி போயிடுது. போயிட்ட பிறகு என்ன வேணாலும் வரலாம். நான் சொல்றது கேன்சரு, கேன்சருன்ட்டுல பல விதமான வியாதிகள் வந்து வரலாம். ஏன்னா எல்லாம் வந்து உள்ள போகுது நம்மளுக்கு. அந்த மாட்டுக்கும் பிரச்சனை, நமக்கும் பிரச்சனை, அனைவருக்கும் பிரச்சனை. ஸோ யாருக்கும் எதுவும் ஆகக்கூடாதுன்னு வேண்டி கேட்டு இந்த காணொலியை இத்துடன் முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் ஒரு அற்புதமான காணொலியில் நம்ம மீண்டும் சந்திப்போம். நான் யார் மனசும் யாரும் கெடுக்கல, தயவு செய்து எதுவும் தவறாக நினைக்காதீங்க. ஏதோ தோணுச்சு சொன்னேன். தயவு செய்து நீங்களும் வந்து இது மாதிரி வந்து பின்பற்றுறீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஆக கிராமத்துக்கு போனீங்கன்னா வெள்ளாட்டு பாலை குடிங்க, அந்த ஆடையும் தடவி கொடுங்க. அதையெல்லாம் பசு மாட்டுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா உங்களால் முடிஞ்ச பழம் அது இது கொடுங்க. சரிங்களா? சந்தோஷம். ஓம் நமச்சிவாய். World peace, world peace, world peace. Entire world is one big family. உலக அமைதி, உலக அமைதி, உலக அமைதி. ஒட்டுமொத்த உலகம் ஒரே குடும்பம்.